ஹஜ்ஜை போன்ற எளிமையான அமல் வேற எதுவும் கிடையாது. ஹஜ்ஜு சார்ந்ததுதான் கஷ்டம், பிரயாணம் இல்லையா, கிளைமேட், இதுதான் கஷ்டமே தவிர அமல் ரொம்ப எளிமை. நீ வர்றியா, நேரா ஹஜ்ஜு பண்ணிக்கோ, அது ஹஜ்ஜை இஃப்ராத். நீ வர்றியா, உம்ரா பண்ணிட்டு எஹ்ராம கலைஞ்சிரு, மறுபடியும் ஹஜ்ஜு பண்ணு, இது ஹஜ்ஜை தமத்தோ. வெளிநாட்டுக்காரர்களுக்கு ரொம்ப சௌரியமானது. இல்ல நான் ஒரே எஹ்ராமல ஹஜ்ஜும் உம்ராவும் சேர்த்து செய்வேன், செஞ்சுக்கோ. கிரான். ஹஜ்ஜினுடைய அமல்கள் குறித்து சஹாபாக்கள் கேட்ட கேள்விகள் அத்துணைக்கும் பெருமானார் ஆம் என்ற ஒரு பதிலை தான் சொன்னார்கள். நல்லா கவனிக்கணும். ஏன்னா டெய்லி தொழுகிற அஞ்சு நேர தொழுகையிலேயே தப்பு வந்துருது. இது ரெண்டாவது ரக்காத்தா மூணாவது ரக்காத்தா வந்துருதா இல்லையா? வாழ்க்கையில ஒரு தடவை செய்யக்கூடிய ஹஜ்ஜில் அவ்வளவு எளிமை.